ஸ்டாலினுக்கும் எதுக்கும் சம்பந்தம் கிடையாது. வருவாரு, பேப்பர்ல எழுதி கொடுப்பாங்க, அவர் படிப்பாரு. அப்புறம் கேமரா, நம்ம நண்பர்கள், ஊடக நண்பர்கள் ஆக்ஷன் கேமரா டேக் கட் அப்படின்னு சொல்லுவாங்க, வீட்டுக்கு போயிடுவார். 2 மணி நேரம், 2 மணி நேரம் கால் ஷீட் நடக்கும். அப்புறம் அடுத்த நாள் வருவாரு, அப்புறம் கொடுப்பாங்க, படிச்சு அதுல என்ன நடக்குது, என்ன பிரச்சனைன்னு அவருக்கு தெரியாது. ஏதோ ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்குது, ஏதோ ஒரு பொம்மை ஆட்சி நடந்துட்டு இருக்குது, அவ்வளவுதான். அதுல 2-3 வியாபாரிகள் சுத்திட்டு இருக்கிறாங்க அவரை, அமைச்சர்கள் பேர் வழியில வியாபாரிகள். அதுல மிகப்பெரிய வியாபாரி யார் தெரியுமா? எத்துராஜுலு வரத வஜ்ரவேலு என்கின்ற ஏவாவேலு. அவர் பேர் அதான் எத்துராஜுலு வஜ்ரவேலு என்கின்ற ஏவாவேலு. அவர் தான் இருக்கிற மிகப்பெரிய வியாபாரி. அவர் கேட்கிறாரு, திருவண்ணாமலை போயிட்டு வந்த நடைபயணத்தை போயிட்டு வந்தேன் போன ஒரு 2 வாரத்துக்கு முன்பு. அங்க போய் அவரை போட்டு கிழி கிழி தொங்க விட்டுட்டேன், பயம் வந்துடுச்சு. அவர் கேட்கிறாரு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தனியாக தேர்தலில் போட்டியிட உங்களுக்கு தைரியம் இருக்கான்னு கேட்கிறார். நான் சொன்னேன், அவருக்கு வரலாறு தெரியாது ஏவாவேலுக்கு, எத்துராஜுலு வஜ்ரவேலுக்கு. ஏன்னா அவர் எந்தெந்த கட்சியில இருந்துட்டு வந்திருக்கிறார். அண்ணா திமுகவில் போனாரு, அப்புறம் அந்த சிலம்பரசன் அவங்க அப்பா டி ராஜ என்னென்னமோ போயிட்டு வந்தார். இப்போ திமுக இருக்கிறார். அதாவது திமுக தொடங்கி 75 ஆண்டுகள் ஆகிறது. 49ல தொடங்கப்பட்ட திமுக கிட்டத்தட்ட 15 சட்டமன்ற தேர்தலில் சந்தித்திருக்கிறார்கள். திமுக 15 சட்டமன்ற தேர்தல். இந்த 15 சட்டமன்ற தேர்தலிலும் திமுக ஒரே ஒரு முறை கூட தனியாக போட்டியிட்டது கிடையாது. நினைச்சு பாருங்க, முதல் தேர்தல் 57ல முதல் தேர்தல் போட்டிட்டாங்க. 57ல இருந்து போன தேர்தல் வரைக்கும் திமுக கூட்டணியில தான் போட்டிட்டாங்க தவிர ஒரே ஒரு தேர்தல் கூட திமுக தனியா போட்டியிட்டது கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட 34 ஆண்டுகள், 89ல தொடங்கி 7 சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி சந்தித்து இருக்கிறது. அதில் 3 தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக போட்டிட்டு இருக்கிறது. எங்களுக்கு தைரியம் இருக்குதுயா, எங்களுக்கு தைரியம் இருக்குது, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, நாங்க தயாரா இருக்கிறோம். நீ தயாரா இருக்கிறியா? திமுக தயாரா இருக்குதா? தனியா போட்டிட்டு தயாரா இருக்குதா? இல்ல, அவங்களால முடியாது, முடியாது. இதான் வந்து வசனம் பேசிட்டு இருக்கிறாங்க.